பிரியா பொண்ணு போன நோண்டி என்னென்னமோ நடந்து போச்சு. கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி குடியா?
அது ஒன்றும் சப்ப மேட்ரு, கொஞ்சம் செலவு பரவாயில்லையா?
கொஞ்சம் சிம்பிளா பண்ணி குடியா?
சீப்புன சும்மா பண்ணி விட்டுட்டா?
ஏய்,
ஆ ஓசிக்கிறாக்கி
நீ பண்ணி வை, நான் ஆபீஸ் வேலையா போயிட்டு வந்து டைம் ஆயிடுச்சியா?
போறேன் சார். பண்ணிடலாம் பண்ணிடலாம்பா, எல்லாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
கொஞ்சம் பண்ணி வை சீக்கிரமா. என்ன ஐயோ,
இல்லை போப்பா பண்ணிடலாம், போ பண்ணிடலாம். பிரியா
என்னண்ணா?
அவன் போயிட்டான் டென்ஷன் பார்த்து. நான் வீட்டில் ஏதோ பழைய பொருளாக இருக்குதுன்னு சொன்னியா?
இருங்க இருங்க, எடுத்துட்டு வரேன், இருங்க.
எத்தனை எத்தனை ரொம்ப தேரும் பொழுது நான் தம்மா துணுக்குது, வேற என்ன இருக்குதா?
நல்லாதாங்க இருக்கு. இது கொடுங்கண்ணா, இதுக்கு மேல என்ன கேக்குறீங்க நீங்க? கொடுங்க தம்பி, பாருங்க.
இதெல்லாம் செட் ஆகாது, வேற என்ன வெயிட்டா வேணும்.
300 ரூபாயாவது தாங்க.
300 ரூபாவா?
ஆமா
வெயிட்டா எதுனா எத்தனைமா தரேன். சும்மா கொஞ்சம் கொடுத்துட்டு 300 ரூபா கொடு, 500 ரூபா கொடு.
தாங்க நீங்க.
நீ
இருங்க இருங்க இருங்க. இருங்க இருங்க இருங்க, அப்படியே இருங்க இருங்க.
அப்படியேங்கப்பா, இன்னைக்கு தேத்த போறடா வெயிட்டா.
இது இடத்த அடிச்சுன்னு வேஸ்டரா கிடக்கு. இதை போட்டா கொஞ்சம் வெயிட்டா கூட இருக்கு. இதை போட்டா நிறைய காசு வரும், கொடுத்துடலாமா? சரி, யார் இதை தொடச்சி தொடச்சி வைக்கிறது?
எடுத்துன்னு வருமா வராதா?
இதை கொடுக்கலாம்.
அட வாமா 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 வா பிரியா, ஆவற நல்லா. சரி சரி.
300 ரூபா 300 ரூபா கொடுத்துட்டு போ. நான் எவ்வளோ செலவு இருக்கு எனக்கு?
ஆ எவ்வளோ செலவு இருக்குதா?
ஒரு ப்ளவுஸ் வைக்க கொடுத்துருக்கேன், காசு வாங்கணும். உங்க ஃப்ரெண்ட் எங்க கொடுக்குறாரு காசு?
பயங்கரமாக அவங்ககிட்ட நீ தான் கறந்துடுறியாமே சென்டிமெண்ட்டாக பேசி.
சொல்றாங்க சொல்றாங்க சும்மா எல்லாத்துக்கும். 300.
ஒன்று ஒன்றா எண்ணி தரணும்.
ஆ ஆ அது அது
300 ரூபா கரெக்டாகுது.
ஆ
இல்லை இல்லை 300 ரூபா கொடுத்துட்டேன்.
ஆ
கண் என்னை மட்டும் ஏமாற்ற முடியாது யாரும்.
அந்த நோட்டு புக்கில் ஒன்று கொடுத்தேன், ஒரு பச்சை கலர் புக்கு கொடுத்துருக்கேன்.
இதில் எதனா தேருமா? வருஷம் அடிக்க வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் எனக்கு போட மாட்டேங்க போ.
எங்க வச்சேன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. ச்சே, ஏதாவது ஒண்ணு மறந்துட்டு மறந்துட்டு போறோம், ஒண்ணுமே புரியல. இங்க தானே வச்சேன், ஒண்ணுமே தெரியல.
தம்பி கணேசு, என்ன தேடுற?
கவுனு, நீ வேற டென்ஷன்ல இருக்க. சொன்ன மட்டும் எடுத்து குத்துருவியா? ஐயோ, இங்க தானே வச்சேன்.
என்ன தேடுற?
இங்க ஒரு
ஒரு மொத்தையா ஒரு புக் இருந்ததே, அதுவா?
ஆமா பிரியா.
பச்சை கலர்ல கூட அட்டை போட்டிருக்காங்க, அதுவா?
ஐயோ, அதுதான் பிரியா.
அது வந்து ரொம்ப மொத்தையா இருந்துடா, இடத்த அடிச்சுன்னு ரொம்ப ஃபுல்லா இருந்துடா.
எங்க? எங்க? அதான் வேற இடத்துல வச்சியா? எங்க?
ஆமா, அது நல்ல காசு வருமேன்னு இப்பதான்ப்பா எடக்கி போட்டேன்.
என்ன போட்ட? எங்க போட்ட?
எடக்கி போட்டேன்ப்பா,
ஐயோ, ஏய், அது எவ்வளவு காசு தெரியுமா? உன் மண்டு மண்டு அறிவு படிக்காது. ஐயோ, எங்க போவேன்? எப்ப போட்ட?
அன்று வந்ததும் அதே நிலா சச்சா, இன்று
இப்பதான்ப்பா போட்டேன்.
ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு படிக்காம என் உயிரை வாங்கிட்டே இருக்கு.
வந்ததும் அதே நிலா சச்சா. ஐயோ அப்பா எப்பா பாரு சண்டை விட்டே இருக்கு.
அது எவ்வளவு காசு தெரியுமா? அது உனக்கு நான் பேசுறேன், எங்க பேசிட்டு இருக்க நீ?
டே தம்பி, டே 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 தம்பி, இந்தா இந்தா இந்தா.
இது நீ நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு என்ன டென்ஷன்ல இருக்கு? எவ்வளவு காசு தெரியுமா அது?
ரெண்டு பேரும் என் உயிரை வாங்கிட்டே இருக்கிறீங்க. சே, நோட்டு மட்டும் கிடைக்காம போட்டு ரெண்டு பேரையும் என்ன பண்ற பாருங்க.
ஏன்டி அவன் இப்படி கத்துறான்?
அதாம்மா தெரியல, எப்ப பாரு இதேதாம்மா பண்றான்.
எப்ப பாரு இப்படியேதான் பண்றான்.
ம்.
இதே உங்க அப்பா இருந்தா அப்படி பண்ணுவானா?
சரி விடுமா, விடுமா.
எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா?
சரி பரவாயில்ல விடுமா.
நீங்க இருந்திருந்தீங்களா எனக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்குமா? கொஞ்சமா நினைச்சு பார்த்தீங்களா?
தம்பி தானம்மா, விடுமா.
விடுமா, எனக்கு மனசே சரியில்லைப்பா. நான் இங்கே போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
நீ பத்திரமா இருந்துக்கோ. நான் வரேன்.
ஏன் ஏம்மா ஏன்?
ஏய், அதை கூட்டி விடு, அதை கூட்டி விடு, அப்படியே கூட்டி விடு. பாரு பாரு, அங்க இருக்குது, கூட்டி விடு.
கருணா, இங்க வா. உன்னை பார்க்கலாம் தான் வந்திருந்தேன்.
ஆ என்ன?
இந்த மாதிரி ஒரு நோட்டு எங்க அக்கா லூஸ் மாதிரி போட்டுச்சு உங்ககிட்ட.
நான்
நீ வாங்கிட்டு வந்துருவியா? காசு கிடைக்குதுன்னா?
டேய், என் தொழில்ரா அது.
ஏ, என்ன வெங்காயத்தோய் படிக்கும் போதே நோட்டு புக்கை போட்டு வேறு கடலை வாங்கி சாப்பிட்டவ நீ.
ஆ. இல்லை இல்லை இல்லை, ஹலோ, ரெஸ்பெக்டாக பேச. வெங்காய தொழில் இல்லை, பழைய பொருள் இருக்கிற கடை.
ம். யோ, அது ரொம்ப முக்கியா, வரலன்னா பிச்சு புடுவ பிச்சு.
பிச்சுக்கோ பிச்சுக்கோ.
ஏ, காசு தரையா வேணும்யா?
எவ்வளோ தருவ?
500 ரூபாய் தரேன்டா.
அதா
ஏ, 500 ரூபாய் தரேன்டா, போதாதா?
500 ரூபா தானே?
ஆ.
500 ரூபான்ற.
ஏய், என்னடா சொல்ற? 20 பேர் கணக்கு அதுல இருக்குடா, லட்சம் கணக்குல லாஸ் ஆயிடும்டா, நான் மாட்டிப்பேன்டா.
ஓ, 20 பேரா?
ஆமாடா.
20 பேர்னா ஒரு ஆளுக்கு 500 ரூபான்னா 7500 ரூபா ஆகுதுல்ல?
உன் கணக்குல தீய வைக்க 20 இன்ட்டு 500 7500. சரி, அது போட்டோம் விடு. ஐயோ, கொஞ்சம் பார்த்து கேளியா. நான் ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட்டியா, அது இல்லைன்னா அவ்வளவுதான்.
நீ வேற தெரிஞ்ச பையன், குழந்தையிலேருந்து பழகிருக்கிறான்.
ஆமாயா, ஆமா.
இரு இரு, உங்ககிட்ட காசு கேட்க முடியாது அதிகமா.
வந்துடும்ல, வந்துடும்.
6800 ரூபா கொடுத்துரு.
ஏய், என்னையா கணக்கு இது?
கம்மி பண்ணிட்டல,
என்னையா ஒரு அநியாயமா இல்லையா? என் நோட்டை என்கிட்ட கொடுக்க. எவ்வளவு கொடுத்த அக்கா கிட்ட? ஒரு 2 டபுள் மடங்கு வாங்கிக்கோ. என்ன இவ்வளவு கேட்குற?
முக்கியமான விஷயம்லாம் இருக்குதுன்ற, அதான் கொஞ்சம் ஏற்றி கேட்குறேன். இது நேரம் வண்டியில் எங்கே போயிருக்குன்னு தெரியாது பாப்பா.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதியா, வாழ்க்கையே போயிடுயா. ஐநூறு குத்துறியா? 500 குத்துறியா?
என்ன பயங்கரமா கதறான்.
யோசிக்காதயா, யோசிக்காதயா, 5000 ரூபாய் தரையா, யோசிக்காதயா, 5000 ரூபாய் தராங்களா? 500 குத்துறியா?
அப்படிவா வழிக்கு.
ஐயோ, ஒரு நிமிஷம், கொஞ்சம் குறைக்க மாட்டியா?
ஆக்சுவலாக ஆடியன்ஸே தெரிஞ்சிருக்குது, எல்லாம் ஒரே நோட்டை யூஸ் பண்ணிக்கிறானுங்க எல்லா சீனுக்குன்னு.
எண்ணி பார்த்தா என்ன கொஞ்சம் என்ன? ஐயோ, என்னத்த பண்றது தெரியலையே.
அண்ணா 5000 ரூபாய் கொடுத்துட்டு எண்ணி பாரு.
5000 ரூபாய் லாஸ் ஆயிடுச்சா? உழைச்ச காசு 5000 ரூபாய் லாஸ் ஆயிடுச்சு.
என்னடா கணேசா, பணம் போச்சேன்னு வலிக்குதா?
யாரு அது?
அன்னைக்கு பவளத்தை 50 ரூபாய்க்கு ஏமாத்தினியே, ஞாபகம் இருக்கா?
ஐயோ,
இன்னைக்கு வட்டி முதலமா 5000 ஏமாந்தியா? கடவுள் இருக்கான்டா கணேசா, கடவுள் இருக்கான்.
என்ன
பேசுறியா?
நீ என்ன பேசுனியா?
ஏ, லேடிஸ் வாய்ஸ்ல பேசுற இப்போ நீ.
என்னது?
எங்க யாருமே இல்ல.
லேடிஸ் வாய்ஸ்ல பேசுறேன், இப்ப இங்க யாருமே இல்ல.
நீ என்கிட்ட எதுனா பேசுனியா?
இல்ல.
அப்புறம் நான் ஏன் உங்ககிட்ட பேச லூசா நானு?
ஏய், கேட்டுச்சியா?
கேச்சா?
ஆ,
கேட்டுச்சா? ஏதோ தப்பு பண்ணிக்கிற பாடி.
கேட்டுச்சியா? ஏ, அப்படிலாம் இல்லையா?
கேட்டுச்சா? எனக்கு கூட அப்படிதான் கேட்க அடிக்கடி.
ஐ, ஏய், ஆ, என்னய்யா?
நம்ம அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை.
ஒண்ணும் இல்ல. நோட்டை கொஞ்சம் பார்த்து கண்டுபிடிச்சு கூடிய.
ரெண்டு பேருமே டயலாக் மறந்துட்டா தானே, விடு சமாளிச்சுக்கலாம்.
ஐயோ, இவன் நேரம் பேசுறான், என்ன பண்றது தெரியலையே, ஏதோ பேசுது.